அண்ணா பாலண்ணா
இங்க இருந்து அப்படியே தெரியுற மாதிரி நிக்கலாம்.
சத்தி பாய் வா.
வீரவணக்கம். இல்லை, எல்லாம் அந்த பக்கம் போயிடலாம், அப்படி போகலாம்.
நல்லா அகலம் இல்லை, வீசை ஒரே சைடு. என்னங்க இது புதுசாக இருக்குது? ஆ வா வா.
தோழர்களே, இளவரசன் திவ்யா இவர்களுடைய இந்த காதல் திருமணத்திற்கு பிறகு தருமபுரி மாவட்டம் நத்தம் கோட்டாயில் இளவரசனுடைய வீடு தீக்கிரையாக்கப்பட்டது. அதற்கு பிறகு அந்த காதல் திருமணம் என்னவானது என்பது எல்லோருக்குமே தெரியும். இளவரசன் அவர்கள் திடீரென்று தண்டவாளத்திலே படுகொலை செய்யப்பட்டு தற்கொலை என்று அந்த வழக்கை முடித்திருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் இந்த வழக்கிலே தொடர்ந்து நின்று இளவரசனுடைய அந்த குடும்பத்திற்கு நீதி கேட்டு தொடர்ந்து நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவருடைய தலைமையிலே போராட்டத்தை முன்னெடுத்தோம். காதலுக்காக உயிர் நீத்த, பல சாதி ஒழிப்பு களத்திலே உயிர் நீத்த இளவரசன் அவர்களுக்கு இப்பொழுது நம்முடைய மகத்தான தலைவர் மலர் தூவி அஞ்சலி செலுத்துவார்.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். தர்மபுரி இளவரசனுக்கு, தர்மபுரி இளவரசனுக்கு, தர்மபுரி இளவரசனுக்கு, தர்மபுரி இளவரசனுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். உண்மை காதலுக்காய் உயிர் நீத்த, உண்மை காதலுக்காய் உயிர் நீத்த, உண்மை காதலுக்காய் உயிர் நீத்த, உண்மை காதலுக்காய் உயிர் நீத்த உன்னத இளைஞன் இளவரசனுக்கு, உன்னத இளைஞன் இளவரசனுக்கு, உன்னத இளைஞன் இளவரசனுக்கு, உன்னத இளைஞன் இளவரசனுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
அப்படியே ஒரே பக்கமாக போட்டு இப்படி வந்துடுங்க. ஆ அப்படி இருந்து அப்படி இருந்தே போடுங்க, அப்போ தான் அந்த பக்கம் இருந்தே போடுங்க, அப்போ தான் போடுங்க. அந்த பக்கம் இருந்தே போடுங்க, அப்படி போடுங்க. ஒரு ஒரு ஆளாக போங்க, ஒரு ஒரு ஆளாக போங்க. சிரிக்காத. போட்டு இப்படி வாங்க, ஏன்பா உள்ளே போறீங்க?
மாரிமுத்து, மாரிமுத்து சார் எப்படிங்க போடு சார்.
தம்பி வாப்பா போட்டு எடுத்து எடுத்து அதை அதை பார்த்துட்டு விட்டுறாங்க. அது அப்புறம் எடுத்துக்கு வா.